அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் பலத்தோடு இந்த திங்கள் கிழமையின் காலையின் ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படி எங்களை அழைத்த தயவிற்காய் உம்மை துதிக்கிறோம். வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை தங்கி இருப்பதாக. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பான உடன் விசுவாச பிள்ளைகளே, தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்து உங்களை இன்முகம் கொண்டு வாழ்த்தி வரவேற்கின்றேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. நேற்றைய தினத்தில் பில்தாத் பேசின வார்த்தைகளுக்கு எதிர்முகமாக யோபு இன்றைக்கு பதில் உரைக்கிறார். அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், நீங்கள் எந்த மட்டும் என் ஆத்துமாவுக்கு துக்கத்தை விளைவித்து நான் நொறுங்குண்டு போவதற்கு உங்கள் வார்த்தைகளை என் மீது பொழிவீர்கள். இப்போதும் பத்து தரம் என்னை துன்பப்படுத்தி என்னை நிந்தித்தீர்கள். நீங்கள் எனக்கு கடின முகம் காண்பிக்கிறதினால் உங்களுக்கு வெட்கமில்லை. நான் நடப்பித்து செய்தது உண்மையாயிருந்தால் தேவன் என்னை தண்டிக்கட்டும். நீங்கள் எனக்கு விரோதமாக பெருமை பாராட்டி எனக்கு நிந்தையாக என்னை கடிந்து கொள்ள வேண்டும் என்று இருப்பீர்களாகில், தேனை தேவன் என்னை கவிழ்த்து தம்முடைய வலையை என்மேல் வீசினார் என்று அறியுங்கள். நான் ஒருவேளை பாவம் செய்தால், நீங்கள் அப்படி நினைத்தால், கர்த்தர் தம்முடைய வலையை என் மீது வீசி என்னை பிடிக்கட்டும் என்று யோபு சொல்லுகிறார். தேவன் என்னை கவிழ்த்து தம்முடைய வலையை என் மீது வீசி என்னை அவர் பிடித்து கொள்ளட்டும். இதோ கொடுமை என்று கூப்பிடுகிறேன், கேட்பார் ஒருவரும் இல்லை. அபயமிடுகிறேன், நியாய தீர்ப்பு விசாரணை இல்லை, நியாய விசாரணை இல்லை. நான் கடந்து போகக்கூடாதபடிக்கு அவர் என் பாதையை வேலியடைத்து என் வழிகளை இருளாக்குகிறார். நான் என்னிலிருந்த என் மகிமையை அவர் களைந்து போட்டு என் சிரசின் கிரீடத்தை எடுத்து போட்டார். அவர் என்னை நான்கு புறத்திலும் நாசமாக்கினார். நான் அற்றுப்போகிறேன். என் நம்பிக்கையை ஒரு செடியைப் போல பிடுங்கி போட்டார். அவர் தமது கோபத்தை என்மேல் எரிய பண்ணினார். என்னை தம்முடைய சத்துருக்களில் ஒருவனாக எண்ணிக்கொள்கிறார். அவருடைய தண்டுப்படைகள் ஏகமாய் எனக்கு விரோதமாக எழும்பி என் வழிகளை மறைத்து போட்டு தங்கள் வழிகளை என் கூடாரத்தில் சுற்றி பாளையம் இறங்குகிறார்கள். என் சகோதரர் என்னை விட்டு தூரப்படுத்தினார். எனக்கு அறிமுகமானவர்கள் எனக்கு அநியாயமாய் என்னை விட்டு பிரிந்து போனார்கள். என் பந்து ஜனங்கள் என்னை விட்டு விலகி சென்று விட்டார்கள். என் சிநேகிதர் எனக்கு விலகி என்னை மறந்து விட்டார்கள். என் வீட்டு ஜனங்களுக்கும் என் வேலைக்காரிகளுக்கும் என்னை அந்நியனாக அவர்கள் கண்ணுக்கு அவர்களுடைய கண்களுக்கு நான் காட்சியாக இருந்தேன். நான் என் வேலைக்காரனை கூப்பிட்டு அவன் எனக்கு உத்தரவு கொடுக்க மாட்டான். நான் அவனை வாயினால் அவனை கெஞ்ச வேண்டியிருக்கிறது. என் சுவாசம் என் மனைவிக்கு வேறுபட்டு இருக்கிறது. என் கர்ப்பத்தின் பிள்ளைகளுக்காக பரிதவிக்கிறேன். சிறு பிள்ளைகளும் என்னை அசட்டை பண்ணுகிறார்கள். நான் எழுந்தால் என்னை விசாரிக்கிறவர் ஒருவரும் இல்லை. எனக்கு விரோதமாக பேசுகிறார்கள். என் பிராண சிநேகிதர், நான் யாரை நண்பராக எண்ணினேனோ அவர்கள் எல்லோரும் எனக்கு எனக்கு வேறு முகம் காட்டி என்னை வெறுக்க ஆரம்பிக்கிறார்கள். நான் சிநேகித்தவர்கள் எனக்கு விரோதிகளானார்கள். என் எலும்புகள் என் தோலோடு ஒட்டி கொண்டது.
இன்றைக்கு என் பற்களை மூட கொஞ்சம் தோல் மாத்திரம் தப்பினது. என் சிநேகிதரே, எனக்கு இரங்குங்கள், எனக்கு இரங்குங்கள். தேவனுடைய கை என்னை தொட்டது. தேவன் போல நீங்களும் என்னை துன்பப்படுத்துகிறது என்ன? என் மாமிசம் பட்சிக்கப்பட்டாலும் நீங்கள் திருப்தி அற்று இருக்கிறது என்ன? நான் இப்பொழுது சொல்லும் வார்த்தைகள் எழுதப்பட்டால் நலமாயிருக்கும். அவைகள் ஒரு புஸ்தகத்தில் வரையப்பட்டு அல்லது என்றைக்கும் நிலைக்க அவைகள் கரும் கற்களின் மேல் உளியிட்டு வெட்டி கொள்ளட்டும் என்று சொல்லுகிறார். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்று நான் அறிந்திருக்கிறேன். இந்த என் தோல் முதலாய் அழுகி போனாலும் என் நம்பிக்கை என்னை விட்டு போகாது. நான் என் மாமிசத்தில் இருந்து தேவனை பார்ப்பேன். அவரை நான் பார்ப்பேன், அந்நிய கண்களால் அல்ல, என் சொந்த கண்களாய் நான் அவரை பார்ப்பேன். இந்த வாஞ்சையினால் என் உள்ளம் திரியங்கள் எனக்கு சோர்ந்து போகிறது. காரியத்தின் மூலம் எனக்குள் கண்டுபிடிக்கப்படுகையில் நாம் ஏன் தேவனை துன்பப்படுத்துகிறோம் என்று நீங்கள் சொல்ல வேண்டியதா? பட்டயத்துக்கு பயப்படுங்கள், நியாய தீர்ப்பு உண்டென்கிறதை நீங்கள் அறியும் பொருட்டு மூர்க்கமானது பட்டயத்தினால் உண்டாகும் ஆக்கினையை வரப்பண்ணும் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இந்த வார்த்தையிலிருந்து நமக்கு கற்றுக்கொள்ளக்கூடிய சத்தியம் என்னவென்றால், நான் நம்பினவர்கள் எல்லோரும் என்னை கைவிட்டு விட்டார்கள். என் நண்பர்களாய் இருக்கிற நீங்கள் கூட நான் ஒரு பெரிய பாவம் செய்துவிட்டேன் என்று எண்ணி என் மீது துக்க வார்த்தைகளை பொழிகிறீர்கள். நான் உங்கள் வார்த்தைகளை கேட்டு மிகுந்த வருத்தத்திற்குள்ளாகிறேன். வேண்டாம், நான் அப்படிப்பட்டவன் இல்லை அல்ல. ஒருவேளை என் தேவன் என்னை தண்டிப்பாரானால் தண்டிக்கட்டும், நான் அவரிடத்தில் முறையிடுவேன். ஆண்டவரே, நான் என்ன தவறு செய்தேன், ஏன் என்னை தண்டிக்கிறீர் என்று கேட்பேன். என் நண்பர்களும் என்னை கைவிட்டு விட்டார்கள். நான் நம்பின சிநேகிதர்களும் என்னோடு பேசுவதற்கு இல்லை. அவர்கள் இன்முகம் கொண்டு என்னிடத்தில் பேச வரவில்லை. நான் என்ன பாவம் செய்தேன்? அப்படிப்பட்ட பாவம்.
எனக்கு வலையை விரிக்கிறார்கள். அந்த வலையில் நான் எப்பொழுது அகப்படுவேன் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை என் தோல் முதலாய் அழுகி போனாலும் நான் என் தேவனை பார்ப்பேன். கடைசி நாளில் அவர் இந்த பூமியின் மேல் நிற்பார். அவரை என் கண்கள் காணும். அந்நிய கண்கள் அல்ல, என் சொந்த கண்களே அவரை காணும். நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டியது, நியாய தீர்ப்புக்கு நீங்கள் பயப்படுங்கள். அந்த நாள் சீக்கிரமாய் உங்கள் மேல் கோபம் வராதபடிக்கு நீங்கள் உங்களை காத்து கொள்ளுங்கள். அவர் வருகிறார். இந்த லோகத்தில் அவர் தீர்ப்பு சீக்கிரமாய் வரப்போகிறது என்பதை அறிந்து நீங்கள் பயப்படுங்கள் என்று யோபு சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு யாருக்கெல்லாம் நாம் தீங்கு செய்ய நினைக்கிறோமோ வார்த்தைகளால், செய்கைகளால், அந்த தீங்கை செய்கிற பிள்ளைகள் கண்டிப்பாய் நியாய தீர்ப்பு நாளிலே ஆண்டவருடைய கைக்கு விலகாமல் தப்ப முடியாமல் இருப்பார்கள். ஆனால் அந்த தீர்ப்பிலே யார் யாருக்கெல்லாம் விரோதமாக தீங்கு நினைத்தார்களோ அவர்கள் கண்டிப்பாக தண்டிக்கப்படுவார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று யோபு நமக்கு கற்பிக்கிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தியத்தின் வார்த்தைகளை இன்றைக்கு நாம் கேட்ட பின்பு நாம் யாருக்கும் எந்த நிலையிலும் எந்த தீங்கும் செய்யாதபடி நாம் நம்மை தற்காத்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் நானும் இந்த அனுபவத்திலே வந்து நம்மை தற்காத்து தேவனுடைய நியாய தீர்ப்புக்கு நாம் தண்டிக்கப்படக்கூடாது என்பதை இந்த சத்தியம் நமக்கு சொல்லுகிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளை கேட்ட நீங்கள் எந்த நிலையிலும் யாரையும் துக்கப்படுத்துகிற ஒரு பேச்சோ ஒரு செய்கையோ உங்களுக்குள் வராதபடி உங்களை காத்துக்கொள்ள தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுப்பீர்களா? அன்புள்ள ஆண்டவரே, இன்றைக்கு கேட்ட இந்த சத்திய வார்த்தைகளின்படி நாங்கள் எந்த நிலையிலும் நாங்கள் யோபு நண்பர்களைப் போல அவனுக்கு விரோதமாக அவனுக்கு துக்கம் உண்டாக்கக்கூடிய அளவிற்கு பேசியதைப் போல நாங்களும் அப்படிப்பட்ட அனுபவத்திற்குள் கடந்து வராமல் உம்மை நம்பின பிள்ளைகளுக்கு எந்த விதத்திலும் நாங்கள் துரோகங்கள் செய்து விடாதபடி எங்களை காத்துக்கொள்ள உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அந்த ஆசீர்வாதத்தை தந்து உம்முடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாக எங்களை மாற்ற என் தேவன் கிருபை செய்யும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு நாளை சந்திப்போம். இந்த வார்த்தைகள் உங்களுக்கு மிகுந்த சமாதானத்தையும் பிரயோஜனத்தையும் கொடுத்திருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். கேட்கிற நீங்கள் தயவு கூர்ந்து இதை சப்ஸ்கிரைப் செய்யும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G K Robert. கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமென்.